இந்த வயதுலையும் துடிப்பாக இவ்வளவு ஆர்வமாக இந்த இயற்கை வேளாண்மையை வந்து எல்லா மக்கள்கிட்டையும் இதை கொண்டு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி கடுமையாக உழைக்கிறீங்க இல்லையா? எது உங்களை இப்படி தூண்டுது சொல்லுங்களேன்.
காரணம் ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் நான் கடைசி பையன். அதனால் படிக்கிற காலத்துல எங்கள் அண்ணன்லாம் வெளியில் போயிட்டு வரும்போது புத்தகங்களை வாங்கி அதை வாங்கி அந்த வீட்டில் போட்டுப்பாங்க. அதனால் புத்தகம் ப பள்ளிக்கூடத்து புத்தகம் படித்ததை விட மற்ற புத்தகங்கள் நிறையா படித்ததுனால நான் கல்லூரிக்குள்ளே நுழையும் போதே இந்த சமுதாயத்துக்காக தான் நிறையா செய்யணும்னு நினச்சிருந்தேன். வேளாண் கல்லூரியில் நுழையும் போது கூட நம்ம வேளாண் குடிமக்களை வந்து உயர்த்த முடியுங்கிறதுக்காக தான் உள்ள நுழைஞ்சேன். வெளியில் வந்த போது அது இல்லை, அரசு துறை திட்டத்தில் இல்லைன்னு தெரிஞ்சது வெளியில் வந்தேன். மறுபடியும் மறுபடியும் இந்த சமூகம் என்ன அப்படியே மேலே மேலே தூக்கிட்டே போயிட்டுது. சமூகத்துடைய தேவையை பூர்த்தி செய்வதற்காகவே இந்த சமூகம் என்ன பாதுகாத்து வச்சிருக்குது. என்னால் வந்து இப்போ தோன்றியது இல்லை, அது ரொம்ப இளமையிலேயே தோன்றிய உணர்வுங்கிறதுனால எனக்காக வாழ்றது இல்லைன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் தமிழ்நாட்டுக்கு வந்து தமிழ் சமுதாயத்துக்கு நான் உண்மையை சொல்லலைன்னா துரோகம் இழைத்தவனாவேன்னு மனசுக்குள்ள ஒரு வைராக்கியத்தை வச்சுக்கிறேன். ஆகையினால போயிட்டு.